எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரேஷன் கடையோட ஒரு அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். ரேஷன் கடையில் என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி வர்றதால வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து ரேஷன் பொருட்களை வழங்க வந்து தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருக்காங்க. அதாவது பத்தாம் தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் பொருட்கள் எல்லாருக்குமே கிடைக்க வழிவகை செய்ய போகிறதா வந்து தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் பொருட்கள் அவங்க அவங்களுடைய கடையில் வந்து இருப்பு இருக்கா அப்படின்றத வந்து எல்லாருமே செக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அதுக்கான பணிகள் வந்து தீவிரமாக போயிட்டுருக்கு. ஏன் வந்து பார்த்திங்கன்னா இப்போது தீபாவளிக்கு வந்து அதிகமாக பச்சரிசி, பாமாயில் இந்த மாதிரி சில ஐட்டம்ஸ் தான் வந்து தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கும் போவாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரேஷன் கடையில் வந்து பொருட்கள் கரெக்டாக இருந்தால் தான் அது எல்லாமே அவங்க அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு போக முடியும். ஸோ யூஸ் பண்ணவும் முடியும். ஸோ அப்படின்றதால வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருட்களை வந்து பத்தாம் தேதிக்குள்ளே எல்லா மக்களுக்கும் வந்து போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தாயுமானவர் ஸ்கீம் வந்து போயிட்டுருக்கு. இது வந்து எதுக்குன்னு பார்த்திங்கன்னா எழுபது வயசுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா அவங்களால போயிட்டு ரேஷன் கடையில் வாங்கிட்டு வர முடியாது இல்லையா? அதனால் தாயுமானவர் திட்டத்தின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கிட்டேயே வந்து ரேஷன் பொருட்களை எடுத்து போய் தராங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஐந்து ஆறு அப்படின்ற டேட்குள்ளேயே வந்து கொடுத்து முடிச்சிடணும் அப்படின்ற தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களிடையே ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு தேவைப்படுற பொருள் வந்து நம்மளுக்கு முன்னாடியே வந்து கிடச்சதுன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு இந்த முடிவை எடுத்திருக்காங்க. So thank you thank you for வாட்சிங். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.